விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
அதான். நல்ல கீரைப்பொடி 3 ரூபாய் விற்பனை செய்ய வேண்டியிருக்கோம்.
நல்ல கதவு 180, நார்மல் 100, 120.
என்ன விலை சார்? ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள மருதனாமடம் என்னும் பகுதியிலே சந்தை தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். சந்தையிலே என்னென்ன மரக்கறிகள் என்னென்ன விலைகளிலே போகின்றது தொடர்பான காணொளிகளை தான் நீங்க பார்க்க போறீங்க. Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம். மருதனாமடத்திலே மிகவும் பிரபல்யமான ஒரு ஆலயமாக காணப்படும் ஆஞ்சநேயர் ஆலயத்தினுடைய சிலையை தான் பார்க்குறீங்க. ஆஞ்சநேயருடைய மிக உயரமான சிலையை தான் நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மருதனாமட சந்தை என்ற உள்ளூர் தான் நாங்கள் தற்போது போய் கொண்டிருக்கிறோம். மருதனாமட சந்தையில மரக்கறிகள் என்னென்ன விலையில விற்கிறது, இன்றைக்கு சனிக்கிழமை பொழுதிலே சனீஸ்வரனுக்குரிய விரத நாளிலே மரக்கறிகள் என்னென்ன விலையில விற்குதுன்னு சொல்லி அதை போயிட்டு பார்க்கலாம். சந்தையில வியாபாரம். இப்போ மருதனா பொதுச்சந்தையில வந்து பாருங்க, மரக்கறி ஒவ்வொரு விலையில விற்பனை ஆகி கொண்டு பூசணிக்காய் எல்லாம் பூசணிக்காய் எனக்கு. ஆனா பூசணிக்காய் என்ன விலை கிலோ?
பூசணிக்காய் உங்களுக்கு வேணுமென்றால் 60 ரூபா கொடுத்தது.
60 ரூபாய் இது கிலோ பாருங்க. இது பூசணிக்காய் 60 ரூபாய்.
அதே விலை உறைஞ்சதாயும் இருக்குது. விலை உறைஞ்சதெல்லாம் 50 ரூபாய்க்கும் தரலாம் கிலோ.
இதுல இது 50.
இந்த பூசணிக்காய் வந்து 50 ரூபா கொடுத்தது.
அந்த நீத்த பூசணி.
இது வந்து சுப்ரீமான்ற இனம். இது வந்து ராஜான்ற இனம். இந்த காய் ராஜா வந்து இப்போ மார்க்கெட்ல விலை கூடின பொருளா தான் வரும்.
விலை கூடின.
ஏன்னா அந்த பொருள் வந்து இந்த சதை கூடின பொருளா இருக்கும். வெட்டி வச்சிருக்க இருக்கு இந்த காய்.
இதே மாதிரி.
இது வந்து சுப்ரீமா. அதை பாருங்க, இது சதை கூடாது, இது சதை கூடுங்க. அப்போ ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை
பொருளுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கு. சுரைக்காயில என்ன விலை?
சுரைக்காய் கிலோ 50 ரூபாயில இருந்து 60 ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
கருணக்கிழங்கு என்ன விலை போகுது?
கருணக்கிழங்கு 120ல இருந்து 140.
120. இந்த பூசணிக்காய் ஒரு அங்கே எடுத்து காட்டுறேன். பெரிய இது என்ன?
பெரிய
பெரிய. இது என்ன பெரும் பூசணியா? பெரும் பூசணி.
இந்த பூசணிக்காய் இந்த பேரு, இந்த பூசணிக்காய் பேர் ராஜான்ற சொல்லுவாங்க.
ராஜா பூசணிக்காய். ராஜா என்ன?
இதெல்லாம் ஒரு மற்ற பூசணிக்காயில விட ஒரு டிஃபரெண்டான, அதாவது வித்தியாசமான டேஸ்ட் வந்து.
வித்தியாசம். டேஸ்ட் ராஜா
நம்பர்
நம்பர் 1.
ஆ. அதான் இந்த தம்புள்ள பூசணிக்காய் அப்படி இருக்கு.
தம்புள்ள சொல்ற காரணம் வந்து தம்புள்ள வந்து பூசணிக்காய் இல்ல. எந்தெந்த இடத்துல விளைஞ்ச பொருட்கள் வந்து இப்ப தம்புள்ள கொண்டு செய்யறாங்க.
ஓகே.
அதனால வந்து அந்த தம்புள்ளையில இருந்து மாறதால தம்புள்ள பூசணிக்காய்ன்றாங்க. மற்றபடி தம்புள்ள பூசணிக்காய் இதெல்லாம் வந்து பூசணிக்காய் தான்.
ஆனா கூடுதலா இங்க அங்க தம்புள்ளேன்னு தானே கூடுதலா மரக்கறிகள்
தம்புள்ளையில கொண்டு வர காரணம் வந்து அங்க உற்பத்தி கூட. உற்பத்தி கூட எங்க இப்ப எங்க இந்த விவசாயிகள் வந்து இப்ப மட்டு மட்டும் தான் செய்யறாங்க.
உற்பத்தி கூட.
காரணம் என்ன, அவங்களுக்கு இந்த வேலை கிடைக்காதால பொருளாதார பிரச்சனையால செய்யறத குறைச்சிட்டாங்க.
ஓ. ஓ. ஓ.
குறைச்சதால இப்ப நான் தம்புள்ளையில இருந்து பொருட்களை கொள்முதல் செய்ய வேண்டிய நேரத்துல இருக்கிறோம்.
தம்புள்ளேன்னு தானே.
ஏன்னா நிறைய விவசாய பூமிகள் வந்து வெட்டு பூமியா கிடக்குது.
ஆ.
காரணம் என்ன, இந்த தமிழருக்குரிய அந்த அதாவது இந்த விவசாயம் யாரும் வடகிழக்கு பொறுத்தளவுல வடகிழக்குல விவசாயிகளுக்குரிய கொடுப்பனவுகள் அந்த பொருளாதார இல்லையின் காரணமாக தான் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு.
யாழ் மாவட்டத்துல. ஆ. ஆ. ம். அதால
இல்லைன்னு சொன்னா தன்னிறைவு அந்த வடக்கு விவசாயத்துல தன்னிறைவு கொண்ட விவசாய பூமியா இருந்த இடம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெட்டி தரவித மாதிரி வந்து கொண்டிருக்கு. அதே காரணம்
வறண்ட பகுதியா தான்.
விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
அதான் அதான் இது அந்த உரங்கள் எல்லாம் முதல் விலைதானே இப்ப எனக்கு குறைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா. ம். இப்ப பாத்தீங்கன்னா குளங்கள் எல்லாம் வந்து அந்த மக்களுக்குரிய விவசாய பூமிகளுக்கு இருக்கிற குளங்கள் இருக்கு தானே, அது கட்டுமான பணிகள் ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப தம்புள்ளில நாங்கள் எடுத்து தம்புள்ளில இருந்தே நாங்கள் இவ்வளவு பொருளை கொள்வனை செய்யறது காரணம் என்ன, அங்க எல்லா வளமும் நிறைஞ்சிருக்கு அவங்களுக்கு.
எல்லா வளம் நிறைஞ்சதால ஏற்ற மாதிரி செய்யணும் தோட்டங்களை.
இந்த இந்த வத்தாளங்கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வத்தாளங்கிழங்கு முதல் யாழ்ப்பாணத்துல இருந்தா போய் கொண்டு இருந்தது தம்புள்ளைக்கு.
ஆ ஆ,
இப்ப நான் தம்புள்ள இருந்து இருக்க வேண்டியதா கிடக்குது வத்தாளங்கிழங்கு.
அதான்
சொன்னா அவ்வளவு இங்க இல்லை.
விவசாயம் நல்லா வீழ்ச்சி பாதையில போயிருக்கு.
ம், ம்.
இந்த இடத்தை தான் பாருங்க. அதான் கொஞ்சம் ஆயிரம்.
எங்கட விவசாயிகள் அதாவது எல்லாம் நிறைஞ்ச இடம் யாழ் மாவட்டம். அந்த யாழ் மாவட்டம் பழையபடி புத்தூர் படுறாங்கன்னு சொன்னா விவசாயம், அதாவது ஒரு நாட்டின் முதுகெலும்புன்றது விவசாயம்.
அதான் விவசாய ஊக்குவிக்கணும்.
அந்த விவசாயத்தை ஊக்குவிக்கணும்.
விவசாயத்தை ஊக்குவிக்கணும்.
அந்த விவசாயத்தை ஊக்குவிச்சாதான் இங்க தன்னிறைவு காணலாம்.
ஆ,
மற்றபடி நாங்கள் இந்த வெளிநாட்டு காசு நம்பியோ உள்நாட்டு காசு நம்பியோ இருக்கிறது பொருளாதாரத்துல மேம்பட வேணும்னா விவசாயம் வைக்கணும்.
விவசாயம் தான் விவசாயம் தான் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு.
ம்.
விவசாயத்தை ஊக்குவிக்கணும் அந்த அண்ணன் சொல்ற அந்த காணொலியை தான் பாருங்க. சரி, நன்றி ஐயா. வியாபாரம் அள்ளி கொள்ளை வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி, ஆனா கத்தரிக்காய் என்ன விலை? 150. என்ன விலை பூசணிக்காய்? கிலோ 60. இது என்ன விலை? 130. தக்காளி 150. வெங்காயம் என்ன விலை போகுது? 140. சிரக்காய், இது சிரக்காய் 50. பச்சை மிளகாய் என்ன விலை? 100 ரூபாய்.
பாருங்க, பச்சை மிளகாய், கத்தரிக்காய் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டு. பச்சை மிளகாய் என்ன விலையாண்ணா? 180. 180 ஆமா. வெண்டிக்காய்? வெண்டிக்காய் 100 ரூபா விற்குதா பாருங்க. முருங்கங்காய் என்ன விலை போகுது? 400. மிளகா? கறி மிளகா 450 ரூபா போகுது பாருங்க. தக்காளி பழம் என்ன விலை என்ன? 200 ரூபா. இதுல பாருங்க, கீரைகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. கீரை என்னென்ன விலையில விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது சொல்லி அந்த அண்ணையாளிடம் பார்ப்போம் பாருங்க. கீரை, பொன்னாங்கானி, வெள்ளாரை என்பன விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது பாருங்க. அந்த கிணத்தை தான் பார்க்குறீங்க. பம்பையில கீரைகள் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கணும். கீரை வேற 100, 120 ரூபா போகுது பாருங்க. கீரை எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. ஐயா எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறார். கீரையை விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. பச்சை பசேலென காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. கீரையில பாருங்க, எப்படி ரெடியா இருக்கு. இங்கால வேற கீரை பொடி, கீரை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். கீரை அறம்புறம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். வெள்ளரை, வெள்ளரை என்ன விலை ஐயா? என்ன விலை? என்ன விலை? 150. ஒன்று 150 வெள்ளரை. கத்தரிக்காய், நெத்துக்காய், தக்காளி பழம். தக்காளி பழம் என்ன விலை? 180 தக்காளி பழம். பூசணிக்காய், சுரைக்காய் எல்லாம் இருக்குது. சுரைக்காய், தக்காளி பழம் தொட்டியில அடுக்கி கொண்டிருக்காங்க. இந்த கோவா எல்லாம் இருக்கலாம். கோவா, முட்டைக்கோ, உருளைக்கிழங்கு, கேரட், கத்தரிக்காய், பைத்தங்காய், கத்தரிக்காய் எல்லாம் அப்படி அடுக்கி இருக்காங்க. இதெல்லாம் வச்சு அந்த வியாபாரங்கள் விற்பனை செய்கிறது. ஏல விற்பனை இடங்கள் பகுதியை தண்ணியை பார்க்குறீங்க. இதெல்லாம் ஏலங்கள் வச்சு விற்க. இது பாருங்க, இது வாழைப்பழ கடை. வாழைப்பழங்கள் வச்சு விற்பனை, வாழைப்பழங்கள் விற்பனை ஆகின்ற இடங்கள் எல்லாம் பார்க்கணும்.
இதுதான் வாழைப்பழங்கள் வச்சு விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. வாழைப்பழ கடை. இது அந்த மாம்பழ கடையை தான் பாக்குறீங்க. பல வகைகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. மாம்பழங்கள் மற்றும் அன்னாசி பழங்கள், ஒரேஞ்சுகள் அப்படின்னு சொல்லி பல பழங்கள் விற்பனை ஆகி கொண்டிருக்கிற இடத்துல பாக்குறீங்க. மாம்பழங்கள், தென்னேசியா, பலாப்பழங்கள் பாருங்க. பலாப்பழங்கள், கருத்த பழங்கள், மாம்பழம், தொன்னேசியா, விளாம்பழங்கள், இங்க பாருங்க, விளாட்டுகள், இந்த பல வகையில தானே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தால பலாப்பழங்கள் வச்சு விற்பனை ஆகி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அப்படி ஒரு பழக்கடையில் கடை கடையெல்லாம் இருக்குது. செவலை எல்லாம் நீங்க பாருங்க, இந்த வாழைப்பழம், முலாம்பழங்கள் தான் கூடுதலாக விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இந்தால வந்து தேங்காய் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. கடையில தான் நீங்க தற்போது பார்க்க வேண்டியது. தேங்காய் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. தேங்காய் என்ன விலை?
கிலோ 130.
கிலோ 135 ரூபாய். கிலோ அடிப்படையில தான் இப்ப தேங்காய் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. முதல் காய் கணக்கில் விற்றது, இப்ப கிலோ கணக்கில் அந்த தேங்காய் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறாங்க. தேங்காய் விற்பனை அப்படி தேங்காய் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த தேங்காய்க்கு சொல்லி ஒரு குறிமான ஒரு இடத்துல தேங்காய் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இதெல்லாம் வச்சு அந்த கிலோ அடிப்படையில தராசால தேங்காய் நிறுத்தி கொடுக்கிறாங்க. அந்த தேங்காய் இடத்தை தான் பாக்குறீங்க. பாருங்க, இந்த வாழைக்குலையல் விற்பனை ஆகிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாழைக்குலை போற இடத்துல பாருங்க, இந்த சேவல்கள் அதில் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இந்த வாழைக்குலை என்னென்ன விலையில போகுதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். இதுல பாருங்க, கோழிகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. கோழிகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டு எது 2000?
சின்ன
ஆயிரத்தி இந்த குஞ்சுகள் 1200 விற்கணும் பாருங்க. பெருசு என்ன விலை? கோடி 2000 ரூபாய். 2000 3000 ரூபாய் ஒவ்வொரு விலையில இருக்குதாங்க பாருங்க. சாவல் கோழிகள் வச்சு விற்கணும் பாருங்க. சாவல் என்ன விலை சேவல்? என்ன விலை சேவல்? இந்த பெருசு. பெருசு 5000 ரூபாயா பாருங்க. 5000 ரூபாய் சேவல். 3 கிலோ வருமா பாருங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துல அந்த கோழி குஞ்சுகள், சேவல்கள் வச்சு விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இதுல பாருங்க, வாழைக்குளியல் விற்பனை ஆகி கொண்டிருக்கு. ஓ, வாழைக்குளியல் என்ன விலை என்ன போகுது வாழைக்குளியல்? இந்த கதளி பழம் என்ன விலை இது?
அதுதான் நல்ல என்றால்
180.
நல்ல
நல்ல காயண்டா 180.
50, 60, 100.
50, 60, 100. என்னென்ன விலையில போகுதுன்ற ஒருக்கா சொல்லுங்க.
நல்ல கதவு 180, நோமல் 100, 120. இதர நல்லதா 170, நோமல் 100. கப்பல், கப்பல் கப்பல் 350 நல்லதா.
கப்பல் என்ன விலை போகுது? 350.
ஓ, செவ்வாழை நல்லதா 350. முன்னன் 150.
107. அப்படியா? ஒரு ஒரு விலையில பாருங்க, ஒரு பழங்கள் இருக்குது. கதலி பழம். நீங்க என்ன எடுத்து விற்கிறதா இந்த மாதிரி?
நான் எடுத்து விற்கிறேன்.
எடுத்து எப்படி வியாபாரங்களையும் லாபம் பெறுமோ?
ஒருக்கா பெறும், ஒருக்கா நட்டம் பெறும்.
நட்டம் பெறும்.
ஒன்பது பத்து பெறும், ஒன்பது பத்தாயிரம் நட்டம் பெறும்.
ஆனா இன்றைக்கு இந்த ஆட்கள் கொஞ்சம் குறைவா இருக்கு.
எலெக்ஷன்.
எலெக்ஷன் என்றதால இன்றைக்கு வாக்கு. இங்க வாழைக்குலையல் விற்பனை ஆகி கொண்டிருக்குது பாருங்க. வாழைக்குலையல் ஒரு வெட்டி கொண்டு வந்து வந்திருக்கணும். இது நேர்வேலி போன்ற இடங்கள்ல ஏற்றி வெட்டுறது. ஒரு ஒரு குலையிலையும் பார்க்குறீங்க. வாழைக்குலையில தான் நீங்க தற்போது பார்க்குறீங்க. வாழைக்குலையில நம்பர் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்காங்க. 10 என்று சொல்லி இந்த இலக்கம் மாதிரி போட்டிருக்கோம். அதை பார்க்குறீங்க. இங்கால வர வாகனத்தில் அந்த வாழைக்குலையை ஏற்றி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. வியாபாரத்துக்கு கொண்டு போறதுக்காண்டி ஏற்றி கொண்டு இருக்கிறோம். இந்த வாழைக்குலையல், வாழைக்குலை தோட்டத்தை விற்பனை அந்த இடத்துக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இந்த வாழைக்குலையல் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது.
யூடியூப் சேனலுக்கு.
இந்த யூடியூப் சேனல் Kandeepan views என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். பாருங்க, எங்களோட யூடியூப் சேனல்ல ஒரு ஒரு சந்தைகள் மற்றும் ஒரு ஒரு தமிழருடைய கலாச்சார விடயங்கள் மற்றும் உதவி வழங்கல் காணொளிகளை பதிவிட்டு கொண்டு வரேன். நீங்கள் அந்த காணொளிகளை யூடியூப்ல பாருங்க.
ரைட், ரைட், ஓகே.
நன்றி ஐயா. ஓகே, நன்றி.
நன்றி.
நன்றி.